நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
கம்பியில் கால் வைத்த பெண்கள், அடுத்த நொடியில் கேட்ட அலறல் சத்தம். வயல்வெளியில் பறிபோன இரண்டு உயிர்கள், மழையால் காவு வாங்கப்பட்ட கொடூரம், விழுப்புரத்தில் சோகம். விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகாவில் அமைந்துள்ளது புச்சப்பள்ளம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் பொன்னமுத்து. 55 வயதான இவர் விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்து வருகிறார். இவரது மனைவி சத்தியவாணி, இவருக்கு வயது 50. இந்த தம்பதி இருவரும் விவசாய தொழில் செய்து வரும் நிலையில் இதில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து தங்களுடைய குடும்பத்தை பாதுகாத்து வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, புளிச்சப்பள்ளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சேகர். இவர் அதே பகுதியில் தனக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் சவுக்கு பயிர் சாகுபடி செய்து அதை பாதுகாப்பதற்காக விவசாய நிலத்தை சுற்றி கம்பி வேலி அமைத்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக புச்சிப்பள்ளம் சுற்று வட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழையின் காரணமாக சேகர் விவசாய நிலத்திற்கு மேல் செல்லும் மின்கம்பி அறுந்து இரும்பு வேலி மீது விழுந்துள்ளது. ஆனால் இது மின்துறை ஊழியர்கள் கவனத்திற்கு வராமல் இருந்துள்ளது. இந்த சூழலில் பொன்னமுத்துவின் மனைவியான சத்தியவாணி தன்னுடைய தோழியான வீரம்மாள் என்பவருடன் சேர்ந்து கந்தசாமி என்பவருடைய வயலுக்கு வேலைக்கு சென்றுள்ளனர். அந்த நேரத்தில் இவர்கள் இருவரும் சேகரின் விவசாய நிலத்தை கடந்து செல்ல வேண்டிய சூழல் இருந்ததா. அப்போது முதலில் சென்ற சத்தியவாணி பன்றிக்கு போடும் இரும்பு முள்வேலியை தாண்டும் பொழுது திடீரென அவர் மீது மின்சாரம் பாய்ந்திருக்கிறதா. அந்த நேரத்தில் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த வீரம்மாள் தனது தோழியை காப்பாற்ற முயன்றபோது அவர் மீதும் மின்சாரம் தாக்கியுள்ளதா. இதில் துடிதுடித்து போன இருவரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக வானூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று உயிரிழந்த இருவரின் உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக புதுச்சேரி கனகச்செட்டி குளத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அன்றைய தினம் பெய்த மழையால் அந்த பகுதியில் உள்ள மின்கம்பி அறுந்து விழுந்திருக்கிறதா. இது மின்துறை ஊழியர்கள் கவனத்திற்கு வராமல் இருந்த நிலையில் மீண்டும் மின்சாரம் சப்ளை கொடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் அறுந்து விழுந்த மின்கம்பி சவுக்கு தோப்பு பகுதியில் ஏற்கனவே அமைக்கப்பட்டு இருந்த இரும்பு தடுப்பு வேலிகளில் பட்டிருந்ததால் அந்த வழியாக சென்ற இரண்டு கூலி தொழிலாளர்களும் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தது விசாரணையில் தெரிய வந்தது. அதே சமயம் மின்சார கம்பி விவகாரம் குறித்து தகவல் தெரிவிப்பதற்காக மின்சார வாரியத்தை தொடர்பு கொண்டால் ஊழியர்கள் தொலைபேசி அழைப்புகளை எடுப்பதில்லை எனவும் அதிகாரிகள் தொடர்ந்து அலட்சிய போக்காக செயல்பட்டு வருவதாகவும் மின்துறையினர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. மேலும் இனிவரும் காலங்களில் இதுபோன்ற உயிரிழப்புகள் ஏற்படாமல் இருக்க மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த கிராம மக்கள் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.